வாசர வணக்கம் வைக்கட்டுமா?
யாருன்னா
கூப்பிட்டியா? நான் அப்படியே ஓடியான்ட்டேன்.
அது வந்து பாவாடை கட்டின்னு வந்து அது கூட இல்லாத வந்து என் பேரை கெடுக்கிறதுக்கு வாத்தியார் வாத்தியார் இருக்கிற வாத்தியார் கும்பிட்டுக்குமா?
அப்பா ராஜரா எங்க பாக்குறாரா?
ஆ இதோ பின்னாடி பாரு.
சார்
எனக்கு கல்யாணம் பண்ண போறியா இல்லையா?
யாருங்க?
எனக்கு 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 நான்
எந்த வயசுல எந்த வயசுல கல்யாணம் பண்ணி எனக்கு தெரியும்டா.
எனக்கு கல்யாணம் வேணும்.
நீ கேட்டு நான் பண்ணக்கூடாது. ஆ என்ன ஓடி புடியாங்கண்ணா.
கல்யாணம் பண்ணலாம் வச்சுக்கா, தங்கச்சி ஓடி போடுவேன்.
ஏய் ஆ என்ன
சார் பா பா மக்காச்சோளம் சாப்பிடுப்பா.
எனக்கு ரெண்டே ரெண்டு குழந்தைங்க ஐயா.
ரெண்டு குழந்தைங்க.
ஆமா ரெண்டு ரெண்டு ஆ ரெண்டு குழந்தைங்க ஐயா.
குழந்தை குழந்தை குழந்தை.
குருதட்சணை கொடுத்தா இல்லையா, அதை நம்ம பசங்களுக்கு அப்படியே தள்ளி விட்டுரு.
அதுக்கு ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், கூப்பிடு.
சரிதானா? என் பசங்களை கூட்டுமா? ஏ பையா, ஏ போடுங்கடா. நைனா பையாவா?
எதுக்குடா கூப்பிடுறா?
ஏ போடுங்கடா, வெளியே வாடா வாடா.
என்ன பையா வந்தா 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 சித்தரித்தா சுடத்தனித்தா சுடத்தனித்தா யார் கொடுத்தா? சித்தரித்தா சுடத்தரித்தா சுடத்தனித்தா யார் கொடுத்தா? பாட்டி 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 ஆயா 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 பாட்டி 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 ஆயா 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 சித்தரித்தா சுடத்தரித்தா சுடத்தனித்தா யார் கொடுத்தா? சரியா வேணாம். எது கூப்பிட்டா?
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான். உன்னை நான் பெத்ததே பெரிய தப்பு தான்.
நீ தானே பெத்த
ஏய் அப்பா என்ன அப்புறம் அப்புறம் பையன் என்ன போடுங்க.
நைனா? எது கூப்பிட்டா?
ஆ நல்லா நல்லா கடை மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிற பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறா.
பள்ளிக்கூடமா?
வாத்தியார் இருக்கிற வாத்தியாரை கூப்பிட்டு வா.
ஆச்சாரியா இதாக்குறாரு வாசர வணக்கம் வைக்கட்டுமா?
ஆ இதோ யாருன்னா வைப்பாங்களா இந்த மாதிரி?
வணக்கத்தை எந்த பக்கம் வைக்கிற?
ஏ
என்ன பிள்ளைய
அவன் எந்த பக்கம் வைக்கிறான்னா அந்த பக்கம் வாங்கிக்கோ, அவ்வளவுதான்.
எந்த பக்கம் வைக்கிறானா அந்த ஐயோ,
அவன் யாரும் அவனை முடிச்சுவான், கல்ல வச்சு அடிச்சுடுவானா? ஆ ஆ ஆ வாசரில் பா போல்டு வாத்தியார் உட்காரா.
நைனா இத்த வாசாரா? சரி நைனா நான் உட்காரேன். சரி நைனா நைனா தங்கச்சியா உன்னை வர சொல்லிச்சு.
ஆ ஆ யாரா?
உன்னை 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 ஆ நீ போய் பாரு, அவ பண்ற அமுக்கல்த.
என்ன என்னத்துக்கா? என்னத்த பாரா? ஆ ஏங்க என் பொண்ணு கூப்பிட்டுங்களா?
ம் ம்.
கூப்பிடு கூப்பிடு.
ஏம்மா குழந்தா
போ டோலாக்கி டாக்கு பத்தின டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி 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 டாக்கு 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 டபுக்கு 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 டோலாக்கி டாக்கு பத்தின டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி டபுக்கு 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 மையா பாரு. போல நான் வாங்கி தரேன் போல நீ போலாம் நம்ம ஆட்டோவில போலாம்.
போலாம், நம்ம ஆட்டோவில போலாம். கிளாக்கு கிளாக்கு டாக்கு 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 டமுக்கு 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 டமுக்கு. ஓ என்னப்பா? போ
ம்
சொல்லுப்பா.
போவா. ஏ கட்டுமனா, இந்த மாதிரியா அரையும் குறையுமா வருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
என்னப்பா? போ நான் குளிச்சுக்கினே இருந்தேன், நீ கூப்பிட்டியா?
என்ன சரியா? ஆ அது வந்து பாவாடை கட்டின்னு வந்து அது கூட இல்லாத வந்து என் பேரை கெடுக்கிறதுக்கு.
நான் அப்படியே ஓடியான்ட்டேன். அப்பா
வாத்தியார் வாத்தியார் இருக்கிற வாத்தியார் கும்பிட்டுக்குமா?
பாஜரா எங்க பாக்குறாரா சார்?
ஆ இதோ பின்னாடி பாரு,
ஆமா, என்னது இது?
வேதாளம்
வேதாளம்.
என் பொண்ணுக்கா.
இதுவா உன் பொண்ணு?
ஆ
ரெண்டு ரெண்டு யுகமா இருக்கு.
என்ன நான் கருவேப்பிலை கொத்தாட்ட வச்சுக்கிறேன். குழந்தை ராசிக்கார குழந்தை தெரியுமா இந்த குழந்தை?
நல்ல ராசி.
ஆமா, எங்க ஊர்லாம் ஊர்ல போய் முதல்ல முதல்ல வேன்ல இருந்து கால் வச்சான்னு வச்சுக்கோ, உடனே மயம் வந்து நின்றுடும்.
காலை வச்ச அவ்வளவு ராசி
இல்லைன்னா ஊர்க்காரர் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க.
அடிச்சுக்குவாங்க.
ராசிக்கார குழந்தை ஹாஸ்பிட்டல்ல பிறந்ததோ இல்லையோ, மொண்டாட்டி கண்ணு மூச்சு மூஞ்ச பார்த்தா பாரு, அப்போ செத்துட்டான் என் மொண்டாட்டி.
அப்படியாப்பட்ட குழந்தை இது.
நினைப்பியா நினைப்பியா நீ மாத்திரை பீடி வச்சிருந்தியா?
ஆ என்னடா? ஆ
பீடி பீடியா அதை நான் புடிச்சிட்டேன்.
சரி எடுத்து
நான் எத்துக்கினேன்.
போடுகால அப்ப மீடியா எடுத்து குடிப்பா போடுகால.
அது இல்ல, அந்த இதுல வந்து சொறி வச்சு பாரு.
ஆ எதுல?
நேற்று சாப்பிட்டியா?
ஆ அதெல்லாம் பிடிக்கூடாது, என் பேரை கெடுக்காதடா டேய்.
பாதி பாதி
இத்தாட சத்தியமா பீடி பிடிக்க விட்டுட்டேன் நான்.
அது பாதி பீடி இல்லைன்னா பாதி பாதி பாதி.
வேணாம் வேணாம். அப்பா நான் பீடி பிடிக்கிறதுனா புள்ள நீ பிடிக்கிற, இத்தனை பிடிக்க மாட்டேன்.
ஆ சரி விடு.
சரக்கும் குடிக்க மாட்டேன்.
சரி, எனக்கு கல்யாணம் பண்ண போறியா இல்லையா?
ஆ யாருங்க?
எனக்கு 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 நான்
எந்த வயசுல எந்த வயசுல கல்யாணம் பண்ணி எனக்கு தெரியும்டா.
எனக்கு கல்யாணம் வேணும்.
நீ கேட்டு நான் பண்ணக்கூடாது.
ஆ கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்கோ, தங்கச்சிட்டு ஓடி போடுவேன்.
ஆ என்ன ஓடி பிடிங்கண்ணா. ஏய் ஆ என்ன?
பா பா மக்காச்சோளம் சாப்பிடுப்பா.
ஏய் வாத்தியார் பார்த்தா வீட்டுக்கு ஏற்ற முடியாது வெயிடி உள்ள.
சரி பா, சாப்பிடு. நீ உள்ள சாப்பிடுறியா?
ஆ ஆ ஆ
பா இல்ல சிக்கன் பக்கோடா சாப்பிடுப்பா.
ஐயோ புத்தாச்சி மாசண்டி கம்மியாச்சு புண்டை.
சரி வரணும் விடுப்பா, மணிகண்டை சாப்பிடுவா.
ஆ இதெல்லாம் வரும்போதே கட்டின்னு வந்துடுறியா?
இல்லப்பா மணிகண்ட வேலை நிச்சயம்.
ஆ மணிகண்டனா?
ஆமா
ஓ அந்த குரூப்புக்கு அவரு தான் தலைவரா?
மதியம் தான்ட்டுமா.
ஆ ரைட் ரைட். ஏங்க என் பசங்களை என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது.
ஏ
நல்ல உயர்ந்த நிலைமை கேட்டுமா பாரு, உடனே தொண்டை கட்டிச்சு. இல்லைன்னா பி சுசிலா மாதிரி பாடுறோம் குழந்தை.
உயர்ந்த நிலைக்கு
ஏய் ஓ
அப்படியே செய்யற, அப்படியே செய்யற.
நீ எப்படின்னா செய்யுங்க, உங்க ஊர் தான்.
ஏ அப்படியா?
ஆனா குழந்தை முன்னுக்கு கொண்டு வந்து விட்டுருங்க.
முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிதானே?
ஆ
நான் மாத்துக்கிறேன், நான் மாத்துக்கிறேன். எதுக்கு இருக்கேன்?
என்ன முன்னுக்கு கொண்டு வந்து ஊன்றா சாமியா?
படிப்புல படிப்புல முன்னுக்கு கொண்டு வரேன்னு.
அதில் தான் சொல்றேன்.
ஆமா
ஆ
அதுக்கு
ஆமா, முதல்ல பேரேட எடுக்கணும்.
ஏ ஏ
ஆமா, கோவிந்தன்.
கோவிந்தனா அவன் வரல சார், ஏறு வாட்டி முட்டான்.
ஏன் அப்படியா?
ஏ
ஆமா, முனியம்மாள்.
முனியம்மா முறுக்கு நான் ஆத்தா விட்டு போயிட்டான்.
ஐயோ, அவங்களும் போயிட்டாங்களா?
ஏ
ராஜன்
ராஜனா அவன் நான் பாம்பு முறிக்குங்கிறான்.
அவனும் வரலையா?
ஏ
சரி, காண்டிபன்.
காண்டிபனா அவன் கல்யாணத்துக்கு போய்க்கிறான்.
எங்கதான் போயிருக்காங்க எல்லாரும்?
களை எடுக்க களை.
வரும்போது அடிச்சுட்டு வர வேண்டியதாண்டி.
ஏ அவன் களை எடுக்க போட்டா நாம எப்படி கூப்பிட்டாத்து?
சரியான வாத்தியார் என்ன வந்துக்குற பேரை கூப்பிடியானா வராத பேர் தான் சொல்லிக்கிறா.
என்ன
சார் சார் எனக்கு பாடத்தை ஏத்து, பாடத்தை ஏத்துங்க, பாடத்தை ஏத்துங்க சார், ஏத்துங்க சார்.
ஏத்துவாரு ஏத்துவாரு இருமா. ஐயோ ஐயோ, போறாமடா பாய்ங்கோ, போறாமடா அம்மா. சாமியா சீக்கிரம் சொல்லு சாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ கண்ணு வேற மிசுக்கு மிசுக்குது நமக்கு.
ஆமா, இன்னுதான் ஏன் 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 அப்படியாவது?
அந்த வேதாளத்தை பார்த்தா
ஆமா, இன்னைக்கு தான் இட்டாந்து இருக்க, இன்னைக்கு தான் இட்டாந்து இருக்க.
நீ ஆமானத்துக்கு ஒரு வாரம் ஆகும் போலுதியா. ஆ ஆ வேற அவனுக்கு சொல்றே.
உன்னுடைய பையன் பேரு சொல்லு. பேரட்டை எழுதணும், பேரட்டை எழுதணும். அவன் பேர் என்ன?
சார் என் பேரா? என் பேரு லக்ககுமாரன்.
லக்ககுமாரன். வா இப்படி லக்கணகுமாரன்.
லக்னகுமாரன். ஆமா,
அது எங்க சொல்லண்டா முண்டா புள்ளியே. ஆமா, உன் பொண்ணு பேர் என்ன?
முண்டா பிள்ளைன்னா அப்போ முண்டா நானா?
இல்ல இல்ல இல்ல, அவனை கேட்கல.
கையில் என்ன இருக்குது பாரு, அப்படியே ஒரே போடு போட்டுருவேன்.
சார் என் பேரா கேட்கிறீங்க சார்?
ஏய், உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் தான் அழகு சுத்திரியே
அழகான பேர் வச்சிருக்க, அழகு சுந்தரி. நல்ல பேர் தான்.
வீட்டுக்கு எட்டு வச்சு பாரு, ரெண்டு நாளைக்கு இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துருவா.
ஏ ஐயோ, நல்ல பேர், நல்ல பேர். ஆமா, பாடத்தை ஆரம்பிக்கலாமோ? அகர முதல எழுத்தெல்லாம்,
அப்பாபியா அப்பாபியா என்ன வாத்தாரு கக்கர முக்கன்றாரு.
நகர பகுதியா? ஏய், அவர் சொல்றது அப்படியே சொல்றா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு.
கக்கர முக்கர ஏத்தல்ல நைனா நைனா வெள்ளைய வெள்ளை
ஓ ஆ என்னது வரல?
வாத்தியார் சொல்றது வெள்ளை.
ராஜா சொல்லிட்டியா? ஏங்க குழந்தைக்கு தெரியாதெல்லாம் கேட்டுக்கோ, குழந்தைக்கு தெரிஞ்ச மாதிரி கேளுங்க.
தெரிஞ்சு பாரு, அவன் நல்ல பாடசாலையில கற்றுக்கிட்டு வரணும்ல.
ஆ அவளு கேளு, அவளு கேளு.
ஆமா, எம்மா அழகு சுந்தரி.
மகாசோளம்
சார்.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வச்சுக்க, நீ வச்சுக்க.
சாப்பிடுறீங்களா சார்?
அவருனா மகாசோளத்துக்கு தாங்கி நடக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்து அவர்கிட்ட காமிச்சுக்கிறா.
சொல்லுங்க சார்.
அழகு சுந்தரி, நீ ஒரு திருக்குறள் சொல்லணும். கற்க கசடர
கற்கா கடை கடை
கசடர
கடைக்காரியா?
கடை கடையா போகணுமா சார்?
ஆ
கற்க கசடர.
சார் நான் கடைக்கெல்லாம் போத்தில்லை, போத்தில்லை விட்டேன்
ஏன் ஊர் வருஷத்துல நிறுத்திக்கிறியா?
ஒட்டியா? நான் சொல்வதை நல்லபடியா சொல்லு.
சார்.
கற்க கசடர கற்றவை.
சொல்லு. கற்கா கற்கா கப்பா.
இதுக்கு எப்படிதான் நான் பாடத்தை ஏத்துறது?
இது ரெண்டுத்துக்கும் பாடம் சொன்னா உன்னை நான் எட்டுமே கீழ்ப்பாக்கத்தில் தான் சேர்க்கணும். அது என்னால முடியாது சாமி. இளவரசருக்கு சொல்லுங்க ஐயா.
அப்படியா?
ஆ
அதான் உன்னுடைய இரண்டு பிள்ளைகளும் நீ அழைச்சிட்டு வீட்டுக்கு போ.
ம் ஆ
அவங்களுக்கு தனியா பாடம் நடத்துறேன்.
என்னபியா சோறு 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 சோறு.
சோறு தானே அங்க வச்சு
ஆ.
முட்டை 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 முட்டை.
முட்டை கேட்காதடாம். ஏய் யார் மாதிரி வாங்கி போய் போ ராஜா, நீ வீட்டுக்கு போ. அம்மா சோறாக்கி வச்சுக்கிற அம்மாக்கா சொல்ல துணுன்னே போ.
சரிம்மா,
சரியா? சிக்கன் பக்கடாவும்.
போய் போய் வச்சா.
ஆ வா, வராத நீ போ. ஏய் குழந்தை குழந்தை கூட்டுவோம் வீட்டுக்கு.
ம், என்ன நான் பத்திரமா வச்சுன்னு போறேன்.
ஆ போடா போடா, என்ன ஆயிடுவோம்.
வரும்போது கேட்க மாட்டேமா?